என்ன மீனா கவனிச்சிட்டு இருக்க? என்ன? யார் நிற்கா? பூனை நிற்கா? சுஸ்கா பாரு. எதுக்கு எதுக்குமா எதுக்குமா? ஏன் கோவம் வருது எனக்கு ரோட்டில் போகிறவங்கள பார்த்தா? பாப்பா என்ன பண்ணாங்க? யாராச்சும் திட்டினாங்களா? மீனி, சுஸ்கா செடிக்குள்ளே போகாதம்மா, மஸ்கோட்டா வரப்போகுது. என்ன பண்ணுற செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு? அருகம்புல்லாக பார்த்து சாப்பிட்றியா? முள்ளு குத்திராம, ரோஸ் முள்ளு. சுசுகா காணுமே. மீனோ, சுசுகா எங்கம்மா? மீனோ, சுசுகா எங்க? சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைய காணுமே. முள்ளு குத்த போகுது. ரோஸ் பூ பறிக்க வேண்டாங்க, வா. பூ வேணுமா தள்ள வைக்கிறதுக்கு உனக்கு? அது குத்தும் முள்ளு. ஏ கிறுக்கு பிள்ளை, முள்ளு குத்த போகுது. அவ்வளோ பூ உதுத்து விடுற பாரு, இங்க வா. சுஸ்காமா வா வா, கீச்ச போகுது முள்ளு. வெளியில வா. மெல்ல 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 குத்துதுல கண்ணுக்குட்டி.